வணக்கம் அன்பு உள்ளங்களே, நண்பர்களே. நாங்கள் இப்பொழுது மதவாச்சி மன்னார் வீதியால் வந்து முருங்கன் கடந்து உயிலங்குளம் என்ற இடத்தில் இருந்து ஒரு அதாவது இந்த கோயிலில் வேலை செய்யும் ஒரு அன்பர் எங்களை வழிகாட்டி கொண்டு போகிறார். அவரது பெயர் சகாதேவன். நாங்கள் இன்னும் சில நிமிடங்களில் பரப்புக்கடந்தான் கோயிலை வந்து அடைய இருக்கிறோம். அதன் பின்பு உங்களுக்கு கோயில் வேலைகள் எப்படி நடக்கிறது என்பதை பற்றி நாங்கள் விரிவாக விவரிப்போம். நன்றி.
எல்லாம் உள்ளுக்கு வச்சு எங்களோட ஐயர்மார் குருக்கள்மாரை கொண்டு வந்து அவங்கள கும்பாசம்லாம் நாங்கள் நடத்திட்டோமா இருந்தால் ஒவ்வொரு வெள்ளியும் செவ்வாயும் இங்கே வந்து குருக்களை வைத்துக்கொண்டே அவர்கள் இங்கே பூசை செய்வார்கள். அதனைத் தொடர்ந்து எங்களுடைய மாணவர்களுக்கும் எங்களுடைய வேத வாக்குகளை அவங்க வந்து பரிமாற கூட்டமாக்கியும் இருக்கும்.
ம் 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 ம்
இந்த அறநெறியை வச்சு நடத்துறது கூடி இங்கே கொஞ்சம் சிக்கலாக தான் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு இடங்கள் என்ன கட்டடம் இல்லாமல் கட்டடனால அப்படி இருக்குது.
கட்டணம் இல்லாமல்
இப்போ எதுவாக இருந்தாலும் ஒரு மரத்தடி என்ன செய்வோம்னாலும் ஆலயத்தை வந்து நாங்கள் ஒரு சரியான முறைக்கு கொண்டு வந்தால் தான் ஒரு மாணவர்களை கூப்பிட்டு ஒரு தேவாரம் சொல்றதுக்கோ இல்லை எல்லாத்துக்கும் உதவக்கூடிய மாதிரி இருக்கும்.
உதவு. நாங்கள் இப்போ இங்கே இந்த ஊர் மக்களும் உங்களுக்கு உதவி செய்கிறாங்க.
ஓ, ஊர் மக்கள் அன்றைக்கு
அதாவது இப்போ
சூப்பர் ஆக்கிறதுக்கு வர்றாங்க, ஊர் மக்கள் வராங்க. அன்றைக்கு சிறியண்ணன் வீடியோ காலில் இருக்கும்போது நான் சிறியண்ணன் காட்டி எங்களுடைய மக்களை கூப்பிட்டு ஜிஎஸ் மற்றது கோயில் தலைவர்மார், பொருளாளர், செயலாளர்மார் எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு பெரிய ஒரு மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணேன்.
ஓ எல்லாரும் ஆ
அந்த மீட்டிங்கு மக்கள்லாம் வந்துருந்தாங்க. சிறியண்ணன் நேரடியாக கதைத்தவர்.
காய்ச்சி வரா.
சிறியண்ணன் எனக்கு அனுப்பிய காசோலை வந்து மக்கள் முன்பாக சிறியண்ணனை வைத்துக்கொண்டு நான் கேட்பேன், அண்ணா நீங்கள் அனுப்பியது 1,40,000 ரூபாய், நான் செலவழித்த காசு இவ்வளவு இவ்வளவு காசு என்னுடைய கையில் இருப்பில் இருக்கின்றது, அதை பெயிண்ட் வேலைக்காக நான் வைத்திருக்கின்றேன், அனைத்து பில்களையும் அண்ணனுக்கு நான் தெரியப்படுத்தி முடிச்சிருக்கிறேன்.
ஓ ஓ ம் ம்
அதை மக்களுக்கும் அதை நான் காட்டி கொடுத்துருக்கேன்.
ஓ
அதே போன்று ஒவ்வொரு நாளும் நாங்கள் செய்கின்ற வேலைகளை ஒவ்வொரு நாளும் செய்யும் போது அதுகளை கொப்பியின் மூலமாக எழுதி வைத்துக் கொள்வது, எழுதி வைத்து என்றால் இது வந்து கோயிலுக்காக நாங்கள் அர்ப்பணி செய்கிறது.
எழுதி அதாவது ஓ ஓ ஓ ம்
அப்போ இதில் வந்து யாருக்கும் எந்த ஒரு துன்பங்களும் வரவிடக்கூடாது. வர விடாமல் இந்த கோயிலை முழுமூச்சாக நின்று செஞ்சு முடிக்கணும் என்கின்ற ஒரு உள்நோக்கம் தான் என்னிடம் இருக்கின்றது தவிர வேறு எந்த எண்ணமும் இல்லை. ஏன்னா எனக்கு ஒரு ஆதங்கம், எல்லா இடத்துலையும் ஆலயம், ஒவ்வொரு கிராமமும் ஆலயம் இருக்குது. நம்மளோட ஊரில் ஒரு ஆலயம் இருக்குது, ஆனால் வழிபடுறதுக்கு முடியாமல் இருக்குது.
இல்லை ஆட்கள்.
அப்போ அதனால என்னுடைய கடைசி இறுதி மூச்சு கொடுத்தாவது நான் இந்த ஆலயத்தை இந்த 6ஆம் மாதம் கும்பாசத்தை வைக்கணுங்கிற ஒரு முடிவில் தான் நான் ஓடிக்கொண்டிருக்கேன்.
நன்றி. இவ்வளவு நேரம் உங்களோட வேலைப்பளுவை அதை விட்டு எங்களை வந்து இந்த கோயிலை காட்டி மற்றவர்களுக்கும் இதை பற்றி நல்ல ஒரு சுருக்கமாக நல்ல ஒரு இந்த கோயிலை பற்றி சொன்னீர்கள். கேட்க சந்தோஷமாக இருந்தது. மீண்டும் ஒரு தடவை நாங்கள் சந்திப்போம். நன்றி.
அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொண்டு வெளிநாட்டிலே இருந்து வருகை தந்திருந்த எங்களுடைய அண்ணா அவர்களுக்கும், அவருடைய பேர் எனக்கு தெரியாது, ராஜு அண்ணா, லிங்கேஷ் அண்ணா அவர்கள் இங்கே அம்மன் கோயிலை பார்வையிடுவதற்கும் கோயிலுடைய நிலைப்பாட்டை தாங்கள் அறிந்து கொள்வதற்கும் இந்த அம்மனுடைய முன்னோர்கள் இதை எப்படி கைப்பற்றினார்கள் என்பதனை தாங்கள் மனதில் உள்வாங்கிக் கொள்வதற்கும் எங்களுடைய மதிப்புக்குரிய அண்ணா திருநாவுக்கரசு, மதிப்புக்குரிய ஐயா திருநாவுக்கரசு ஐயா அவருடைய பெயரை சொல்லும் அளவுக்கு இந்த இடத்துல நான் இதை உருவாக்கி இந்த வருடம் இந்த திருவிழாவை செய்து வைப்பேன் என்பதற்கும், அதனைத் தொடர்ந்து இந்த ஆலயத்திற்கு எங்களுடைய திருநாவுக்கரசு ஐயா அவர்களுடைய புதல்வர் சிறியண்ணன் ஊடாக, இன்றைக்கு சிறியண்ணன் இல்லை என்றால் இன்றைக்கு இந்த அளவுக்கு வந்திருக்காது.
ராஜு லிங்கேஷ் வீடியோ எடுத்திருந்தேன்.
உண்மையிலேயே நான் சொல்ல வேண்டிய ஒரு நுட்ப பாக்கியம், சிறியண்ணன் மட்டும் நான் அவரோடு தொடர்பு கொள்ள என்றால் இது நான் செத்து மண்ணோட மண்ணா போனாலும் இந்த ஆலயம் இப்படி தான் இருந்திருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு மக்களிடம் எந்த ஒரு வசதியும் இல்லை, அவங்களையும் நாங்கள் குறை சொல்ல முடியாது. இருந்த போதும் அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு உதவி கரம் நீட்டிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அவர்களுடைய பொற்பாதங்களை தொட்டு வணங்கிக் கொள்வதோடு, எங்களுக்கு உங்களை நம்பி தான் நாங்கள் இருக்கின்றோம். எப்படியாவது எனக்கு கதைக்கும் போது கண் கலங்குது. என்ன காரணம் கேட்டால் எல்லா இடத்துலையும் ஆலயங்கள் இருக்கும்போது எங்களுக்கு ஒரு ஆலயம் ஒன்று வேணும். அதனால நான் முடிவெடுத்து இந்த ஆலயத்தை எப்படியாவது செஞ்சு முடிச்சு திருவிழாவை செய்ய முடிவெடுத்திருக்கிறேன். ஏதோ உங்களால் ஏண்டது என்ற உயிர் மூச்சு இருக்க வரைக்கும் நான் செஞ்சு முடிப்பேன். இந்த ஆலயத்தை முடிச்சு இந்த 6ஆம் மாதம் நான் கும்பாவசம் முடிச்சதுக்கு பிறகு நான் செத்தா கூடி பரவாயில்ல. ஏன்னா ஒவ்வொரு கிராமம்னு ஒன்று இருந்தால் அங்கங்கே ஊர் மக்கள் கும்பிட்டு அவர்கள் அந்த தெய்வங்களை வழிபடுற வளமை இருக்குது. ஆனால் எங்களை ஊரில் அந்த ஒரு இருக்கு நிலைப்பாடு இல்லை, முடியாமல் ஒரு ஆலயங்களை கட்டி எழுப்ப முடியாமல் எங்களுடைய சன்னதியில் கொண்டு சேர்க்க முடியாத சூழ்நிலை நான் இருக்கும்போது எனக்கு உறுதுணையாக நின்றவர் எங்களுடைய அண்ணன் சிறிய அண்ணன் அவர்களும், அதுக்கு பக்கபலமாக நின்று எனக்கு கரம் சேர்த்த நல்ல உள்ளம் படைத்தவர்களுக்கும் இந்த முத்துமாரி அம்மனுடைய ஆலயத்தில் நின்று நன்றியையும் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர்கள் நோய் நொடி துன்பங்களின்றி சகல பாக்கியங்களோடு வாழ வேண்டும் என்று ஸ்ரீ முத்துமாரி அம்மனுடைய அருளும் ஆசியும் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு வருகை தந்திருக்கின்ற அண்ணன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். எல்லாம் உள்ளுக்கு வச்சு எங்களோட ஐயர்மார் குருக்கள்மாரை கொண்டு வந்து அவங்கள கும்பாசம்லாம் நாங்கள் நடத்திட்டோமா இருந்தால் ஒவ்வொரு வெள்ளியும் செவ்வாயும் இங்கே வந்து குருக்களை வைத்துக்கொண்டே அவர்கள் இங்கே பூசை செய்வார்கள்.
ஓ
அதனைத் தொடர்ந்து எங்களுடைய மாணவர்களுக்கும் எங்களுடைய வேத வாசிகளை அவங்க வந்து பரிமாற கொள்ற மாதிரிக்கும் இருக்கும்.
ம் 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 ம்
ஏன்னா அறநெறி வச்சு நடத்துறது கூடி இங்கே கொஞ்சம் சிக்கலாக தான் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு இடங்கள் என்ன கட்டணம் இல்லாமல் கட்டணனால அப்படி இருக்குது.
அப்படிங்களா?
இப்போ எதுவாக இருந்தாலும் ஒரு மரத்தடி என்ன செய்வோம்னாலும் ஆலயத்தை வந்து நாங்கள் ஒரு சரியான முறைக்கு கொண்டு வந்தால் தான்
ஓ ஓ
ஒரு மாணவர்களை கூப்பிட்டு ஒரு தேவாரம் சொல்றதுக்கோ இல்லை எல்லாத்துக்கும் உதவக்கூடிய மாதிரி இருக்கும்.
உதவுங்க. ஓ ஓ. இப்போ இந்த ஊர் மக்களும் உங்களுக்கு உதவி செய்கிறாங்க.
ஓ, ஊர் மக்கள் அந்த
அதாவது இப்போ துப்புரவாக்க அப்படின்னா
சூப்பர் ஆக்கிறதுக்கெல்லாம் வர்றோம், ஊர் மக்கள் வராங்க. அந்த சிறியண்ணன் வீடியோ காலில் இருக்கும்போது நான் சிறியண்ணன் காட்டி எங்களுடைய மக்களை கூப்பிட்டு ஜிஎஸ் மற்றது கோயில் தலைவர்மார், பொருளாளர், செயலாளர்மார் எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு பெரிய ஒரு மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணேன்.
ஓ எல்லாரும் ஆ
அந்த மீட்டிங்கு மக்கள்லாம் வந்துருந்தாங்க. சிறியண்ணன் நேரடியாக கதைத்தவர்.
காய்ச்சி வரா.
சிறியண்ணன் எனக்கு அனுப்பிய காசோலை வந்து மக்கள் முன்பாக சிறியண்ணனை வைத்துக்கொண்டு நான் கேட்பேன், அண்ணா நீங்கள் அனுப்பியது 1,40,000 ரூபாய், நான் செலவழித்த காசு இவ்வளவு இவ்வளவு காசு என்னுடைய கையில் இருப்பில் இருக்கின்றது, அதை பெயில் வேலைக்காக நான் வைத்திருக்கின்றேன், அனைத்து பில்களையும் அண்ணனுக்கு நான் தெரியப்படுத்தி முடிச்சிருக்கிறேன்.
ஓ ஓ ம் ம்
அதை மக்களுக்கும் அதை நான் காட்டி கொடுத்துருக்கேன்.
ஓ ஓ
அதை கொண்டு ஒவ்வொரு நாளும் நாங்கள் செய்கின்ற வேலைகளை ஒவ்வொரு நாளும் செய்யும் போது அதுகளை கொப்பியின் மூலமாக எழுதி வைத்துக் கொள்வது, எழுதி வைத்து என்றால் இது வந்து கோயிலுக்காக நாங்கள் அர்ப்பணி செய்கிறது.
எழுதி அதான். ஓ ஓ ஓ ம்
அப்போ இதில் வந்து யாருக்கும் எந்த ஒரு துன்பங்களும் வர விட்டக்கூடாது.
வரக்கூடாது.
வர விடாமல் இந்த கோயிலை முழுமூச்சாக நின்று செஞ்சு முடிக்கணும் என்கின்ற ஒரு உள்நோக்கம் தான் என்னிடம் இருக்கின்றது தவிர வேறு எந்த எண்ணமும் இல்லை.
ம்
ஏன்னா எனக்கு ஒரு ஆதங்கம், எல்லா இடத்துலையும் ஆலயம், ஒவ்வொரு கிராமமும் ஆலயம் இருக்குது.
ஓ
நம்மளோட ஊரில் ஒரு ஆலயம் இருக்குது, ஆனால் வழிபடுறதுக்கு முடியாமல் இருக்குது.
இல்லை ஆட்கள்.
அப்போ அதனால என்னுடைய கடைசி இறுதி மூச்சு கொடுத்தாவது நான் இந்த ஆலயத்தை இந்த 6ஆம் மாதம் கும்பாபிஷேகம் வைக்கணுங்கிற ஒரு முடிவில் தான் நான் ஓடிக்கொண்டிருக்கேன்.
நன்றி. இவ்வளவு நேரம் உங்களோட வேலைப்பளுவை அதை விட்டு எங்களை வந்து இந்த கோயிலை காட்டி மற்றவர்களுக்கும் இதை பற்றி நல்ல ஒரு சுருக்கமாக நல்ல ஒரு இந்த கோயிலை பற்றி சொன்னீர்கள். கேட்க சந்தோஷமாக இருந்தது. மீண்டும் ஒரு தடவை நாங்கள் சந்திப்போம். நன்றி.
அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொண்டு வெளிநாட்டிலே இருந்து வருகை தந்திருந்த எங்களுடைய அண்ணா அவர்களுக்கும், அவருடைய பேர் எனக்கு தெரியாது, ராஜு அண்ணா, லிங்கேஷ் அண்ணா அவர்கள் இங்கே அம்மன் கோயிலை பார்வையிடுவதற்கும் கோயிலுடைய நிலைப்பாட்டை தாங்கள் அறிந்து கொள்வதற்கும் இந்த அம்மனுடைய முன்னோர்கள் இதை எப்படி கைப்பற்றினார்கள் என்பதனை தாங்கள் மனதில் உள்வாங்கிக் கொள்வதற்கும் எங்களுடைய மதிப்புக்குரிய அண்ணா திருநாவுக்கரசு மதிப்புக்குரிய ஐயா திருநாவுக்கரசு ஐயா அவருடைய பெயரை சொல்லும் அளவுக்கு இந்த இடத்துல நான் இதை உருவாக்கி இந்த வருடம் இந்த திருவிழாவை செய்து வைப்பேன் என்பதற்கும், அதனைத் தொடர்ந்து இந்த ஆலயத்திற்கு எங்களுடைய திருநாவுக்கரசு ஐயா அவர்களுடைய புதல்வர் சிறியண்ணன் ஊடாக, இன்றைக்கு சிறியண்ணன் இல்லை என்றால் இன்றைக்கு இந்த அளவுக்கு வந்திருக்காது.
ராஜு லிங்கேஷ் வீடியோ எடுத்திருந்தேன்.
உண்மையிலேயே நான் சொல்ல வேண்டிய ஒரு நுட்ப பாக்கியம், சிறியண்ணன் மட்டும் நான் அவரோடு தொடர்பு கொள்ள என்றால் இது நான் செத்து மண்ணோட மண்ணாக போனாலும் இந்த ஆலயம் இப்படி தான் இருந்திருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு மக்களிடம் எந்த ஒரு வசதியும் இல்லை, அவங்களையும் நாங்கள் குறை சொல்ல முடியாது. இருந்த போதும் அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு உதவி கரம் நீட்டிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அவருடைய பொற்பாதங்களை தொட்டு வணங்கிக் கொள்வதோடு, எங்களுக்கு உங்களை நம்பி தான் நாங்கள் இருக்கின்றோம். எப்படியாவது எனக்கு கதைக்கும் போது கண் கலங்குது. என்ன காரணம் கேட்டால் எல்லா இடத்துலையும் ஆலயங்கள் இருக்கும் போது எங்களுக்கு ஒரு ஆலயம் ஒன்று வேணும். அதனால நான் முடிவெடுத்து இந்த ஆலயத்தை எப்படியாவது செஞ்சு முடிச்சு திருவிழாவை செய்ய முடிவெடுத்திருக்கிறேன். ஏதோ உங்களால் ஏண்டது என்ற உயிர் மூச்சு இருக்க வரைக்கும் நான் செஞ்சு முடிப்பேன். இந்த ஆலயத்தை முடிச்சு இந்த 6ஆம் மாதம் நான் கும்பாவசம் முடிச்சதுக்கு பிறகு நான் செத்தா கூடி பரவாயில்ல. ஏன்னா ஒவ்வொரு கிராமம்னு ஒன்று இருந்தால் அங்கங்கே ஊர் மக்கள் கும்பிட்டு அவர்கள் அந்த தெய்வங்களை வழிபடுற வளமை இருக்குது. ஆனால் எங்களை ஊரில் அந்த ஒரு இருக்கு நிலைப்பாடு இல்லை, முடியாமல் ஒரு ஆலயங்களை கட்டி எழுப்ப முடியாமல் எங்களுடைய சன்னதியில் கொண்டு சேர்க்க முடியாத சூழ்நிலை இருக்கும்போது எனக்கு உறுதுணையாக நின்றவர் எங்களுடைய அண்ணன் சிறிய அண்ணன் அவர்களும், அதுக்கு பக்கபலமாக நின்று எனக்கு கரம் சேர்த்த நல்ல உள்ளம் படைத்தவர்களுக்கும் இந்த முத்துமாரி அம்மனுடைய ஆலயத்தில் நின்று நன்றியையும் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர்கள் நோய் நொடி துன்பங்களிலிருந்து சாதன பாக்கியங்களோடு வாழ வேண்டும் என்று ஸ்ரீ முத்துமாரி அம்மனுடைய அருளும் ஆசியும் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு வருகை தந்திருக்கின்ற அண்ணன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சொல்லுங்க என்ன?
அன்னை தாய் தமிழ் உறவுகளுக்கு நேர வணக்கம். எங்களுடைய மன்னார் மாவட்டம் பரப்புக்கடந்தான் கிராமம். மதிப்புக்குரிய ஐயா திருநாவுக்கரசு ஐயா அவருடைய புதல்வர் அவருடைய முயற்சியினால் இன்று அவரோடு பல நல்ல உள்ளம் கொண்டவர்கள் இன்று கைகோர்த்து நிற்கின்றார்கள். இன்று 10 வருடங்களாக இந்த ஆலயத்தை கட்டி எழுப்பி எங்களுடைய சன்னதிகளுக்கு, எங்களுடைய பெற்றோர் மாணவர்களுக்கு இந்த எங்களுடைய வரலாறை சொல்லிக் கொடுப்பதற்கு எங்களால் முடியாமல் நாங்கள் மிகவும் திண்டாடி கொண்டிருந்தோம். இங்கு வந்து பொருளாதார பிரச்சனையால் மக்கள் வந்து அன்றன்று உழைத்து தங்களுடைய சாப்பாட்டுக்கே அவர்களுக்கு காண முடியாமல் இருக்கின்றதால் என்ன செய்வது ஏது செய்வது என்பதனை நான் கன நாளாக சிந்தித்துக் கொண்டிருக்கும் போது, நான் பல உதவிகளை பல நண்பர்களோடு சேர்ந்து செய்து கொண்டிருக்கும் போது அந்த நேரத்தில் தான் எனக்கு சிறியண்ணா, அதாவது இந்த முத்துமாரி அம்மனுடைய அருளும் ஆசியும் அவருக்கு கிடைக்க வேண்டும். அவருக்கு மட்டுமல்ல, அவரோடு சேர்ந்து இயங்குகின்ற அனைத்து நல்ல உள்ளங்களும் கிடைக்க வேண்டும். அவருடைய நம்பர் எனக்கு கிடைத்ததால் அந்த நம்பரை வைத்துக்கொண்டு நான் அவரோடு உரையாடினேன். அவர் சொன்னார், நான் செய்து தருகின்றேன் தம்பி, நீங்கள் ஒன்றுக்கும் யோசிக்க வேண்டாம் என்று. அந்த ஒரு ஊன்றுகோல் என்னை வந்து தட்டி எழுப்பியது. ரைட், எனக்கு பக்கபலமாக எனக்கு ஒரு ஆள் இருக்கின்றார், அவரை வைத்துக்கொண்டு இந்த ஆலயத்தை இரண்டால் அந்த காலத்திலே வந்து எங்கள் அப்பா அம்மா எங்களுக்கு சொல்லுவாங்க, திருநாவுக்கரசு ஐயா என்கிறது வந்து இங்கே வந்து அவருக்கு கீழே வந்து நிறைய பேர் வேலை செஞ்சிருக்காங்க, விவசாயங்கள் செய்து கொடுத்துருக்காங்க. அப்படியே அவர் அந்த நாளிலேயே வந்து மக்களுக்கு பல உதவிகளை செய்து கொடுத்திருக்கின்றார். எங்கள் அம்மாங்க எப்பயுமே சொல்லுவாங்க, திருநாவுக்கரசு ஐயா வந்து பசிங்கிற ஒன்று இல்லாமல் அப்படி ஒரு இந்த கிராமத்தை வைத்து கட்டி காத்தவர் தான் ஐயா திருநாவுக்கரசு ஐயா அவர்கள். அப்படி அவருடைய புதல்வர் இன்று தகப்பன் விட்ட இடத்தை இன்று மகனார் அந்த இடத்துக்கு நிரப்புவதற்கு முன் வந்திருக்கின்றார். அதை நினைக்கும் போது அவருடைய பொற்பாதங்களை தொட்டு அவருக்கு மட்டுமல்ல அதோடு சேர்ந்து இயங்குகின்ற அனைவருக்கும் பொற்பாதங்களை இந்த அம்மனுடைய ஆலயத்துக்கு முன்பாக சொல்கின்றேன். அவருடைய பொற்பாதங்களை தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்வதோடு இந்த அம்மனுடைய ஆலயத்தில் பல சிறப்புகள் இருக்கின்றன எங்கள் அம்மாக்கள் சொல்லியிருக்காங்க. எப்படி என்று சொன்னால், அந்த காலத்தில் வந்து பெண்கள் கர்ப்பமாகும் போது தங்களுக்கு குழந்தை பெற முடியாமல் பாக்கியம் கிடைக்காமல் இருக்குமாம்.
பாக்கியம். ம்
அந்த நேரத்திலே இந்தியாவிலே இருந்து இப்போ 100 வருடங்களுக்கு முன்பு இந்தியாவிலே இருந்து மதுரை மீனாட்சி அம்மனுடைய அங்கிருந்து ஒரு ஆலயத்திலிருந்து மண்பொடியை கொண்டு வந்து இந்த ஆலயத்தில் வைத்து உருவாக்கிய பிறகுதான் குழந்தை வரம் பெற்றிருக்கின்றார்கள் என்று எனக்கு தெரியப்படுத்தியிருக்கின்றார்கள்.
ம் ம்
அது மட்டுமல்ல, கோலரா அதாவது வாந்தி பேதி வந்து அங்கங்கு மக்கள் விழுந்து செத்த ஒரு காலம் வந்து இருந்ததாம் இப்போது 70 வருஷத்துக்கு முன்பு.
ம் ம்
அந்த சமயத்தில் கூடி இந்த ஆலயத்தை கைப்பற்றி இந்த ஆலயத்திற்கு தொடர்ச்சியாக மக்கள் இங்கிருந்த மக்கள் தண்ணி ஊற்றி வந்ததால் அந்த ஒரு பிரச்சனையிலும் இருந்து விடுபட்டிருக்கின்றார்கள். அப்படி ஒரு புதுமை வாய்ந்த ஒரு தெய்வமாகத்தான் நாங்கள் இதை நான் வழிபட்டு வந்து கொண்டு வணங்கி வழிபட்டு வந்து கொண்டிருக்கின்றோம்.
வணங்கு வணங்கு. ஓ ஓ
அப்போ அப்படியா போட்ட தெய்வத்தை நாங்கள் மங்க விடக்கூடாது. என்னால் அப்படியா அந்த ஊர் செழிப்பு இல்லாமல் இன்னும் இருப்பதற்கு காரணம் வந்து கோயிலை நாங்கள் மங்க விட்டதால் தான் இந்த நிலைமை எங்களுக்கு வந்தது.
ம் ம்
அதனால் ஏதோ ஒரு முயற்சியால் இந்த ஆலயத்தை கட்டி நல்லா சிறப்பாக செய்து இந்த வருடம் கும்பாசத்தை செய்வதற்காக நான் பல இடங்களிலே முயற்சி செய்து கொண்டிருந்தேன். ஆனால் எனக்கு பல தோல்விகளை கண்டேன். ஆனால் இருந்தாலும் எனக்கு இப்போதைக்கு எனக்கு கை கொடுத்திருக்கின்றது எங்களுடைய திருநாவுக்கரசு ஐயா அவர்களுடைய மகனார் சிறியண்ணன் அவர்கள்தான். அவரோடு சேர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிற எங்களுடைய மதிப்புக்குரிய அண்ணன் தேவன் அண்ணா அவர்களும் எனக்கு நிதி அனுப்பியிருக்கின்றார்.
ம் ம் ம்.
அப்படி எனக்கு சகல வழியாலையும் எனக்கு உதவி செஞ்சு கொண்டிருக்கின்ற நல்ல உள்ளங்களுக்கு மீண்டும் அம்மனுடைய ஆலயத்திலிருந்து அவர்களுக்கு பொற்பாதங்களை தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்வதோடு இன்னும் இருக்கின்றது 2 மாதங்கள் தான் இருக்கின்றது. ஏதோ என்னால் முடிந்த அளவு நான் இதை செய்து முடித்திருக்கின்றேன். இன்னும் குறிப்பிட்ட வேலை வேலி அடைப்பது இருக்கின்றது, ஸ்கெட்ச் அடைப்ப வேண்டியிருக்கு.
கஷ்டப்பட்டு தான் நான் வந்திருந்தது. அதுக்கு பிறகு சில சில ஊடகங்கள் வந்து பல உதவிகளை செஞ்சு கொண்டு வந்தாங்க. முன்னாள் போராளிகள், மாவீர குடும்பங்கள் வந்து இப்படி எல்லாம் செஞ்சு கொண்டு வந்தாங்க. அப்போ அவங்களோட இணைஞ்சு ஐபிசி பாஸ்கரன், கனகசெல்ல அறக்கட்டளை, அகரம் அறக்கட்டளை, அப்போ அவங்களாம் லிங்க் ஆகி இப்படி சில சில குடும்பங்களுக்கு, கஷ்டப்பட்ட குடும்பங்களுக்கு சில வாழ்வாதார உதவிகள் எல்லாமே வேண்டி கொடுத்தேன் நான். அந்த அடிப்படையில் தான் நான் பிறகு இந்த கோயிலை ஒரு நம்ம செஞ்சு எடுப்போம். ஏன்னா இந்த கோயில் வந்து நாங்கள் யுத்தத்தால் இடம்பெயர்ந்து வந்த காலத்துல இது வரைக்கும் இந்து சமயத்தை கொண்டவங்க நாங்கள் இங்கே இருக்கிறோம் 30-15 குடும்பத்தை. ஆனால் இது வரைக்கும் எந்த ஒரு கோயிலுமே ரெண்டு கோயில் இருக்கு, ரெண்டு கோயிலுக்கும் கும்பாபிஷேகம் செய்ய முடியாத சூழ்நிலையில வந்து இந்த கோயில் வந்து எங்களுடைய மாணவர்களுக்கு அந்த சந்ததிகளுக்கு அந்த இதை கொண்டு செல்ல முடியாமல் சூழ்நிலை.
வருங்கால சந்ததி.
நாங்கள் இப்போ எவ்வளவோ துன்பத்திலும் ஏன்னா இங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து விவசாய காணி கிடையாது. விவசாய காணி எல்லாருக்குமே கிடையாது. அப்போ சைவக்காரர் அண்டண்டு 2000 ரூபா கூலி வேலைக்கு போய் தங்களோட 3 பிள்ளை 2 பிள்ளைன்னு வளர்க்குறதுக்கே அந்த காசு அவங்களுக்கு போதுமானா போயிடுது. ஏதோ கோயிலுக்கு நாங்கள் கேட்டால் அவங்களால முடிஞ்ச சப்போர்ட்டுகள் பெரிய தொகை நாங்கள் அவங்ககிட்ட எதிர்பார்க்க இயலாது. ஒரு 1000 2000 ரூபாய் அப்படி தருவாங்க. ஏன்னா அதுக்கு மேலே அவங்கள்ட்ட கொடுக்கறதுக்கும் வசதி இல்லை.
ஓ
ஏன்னா இப்போ பொருளாதாரம் விற்கிற விலைக்கும் அதுக்கு எதுவும் செய்ய முடியாமல் இருக்குது. அப்போ அப்படி கஷ்டத்தில் இருக்கும்போது எனக்குள்ள ஒரு ஆதங்கம் வந்தது. ஏன்னா நம்மளோட மதத்தை முன்னு கொண்டு செல்லணும், நம்மளோட சன்னதிகளுக்கு இவங்களுடைய வரலாறுகளை நம்ம போதிக்கணுங்கிற ஒரு சிந்தனையோடு தான் நான் உடனே ஒரு முடிவெடுத்தேன்.
ம் ஓ
இது யார் ஊடாகவாது ஏதோ ஒரு கொஞ்சம் கொஞ்சமாவது எமது உறவுகள் தர்ற நிதிகளை வச்சு கொண்டு இந்த ஆலயத்தை கட்டி இந்த வருஷம் கும்பாசம், இந்த 6ஆம் மாதம் இந்த கும்பாசம் செய்வோங்கிற ஒரு முடிவு என்னுடைய தனிப்பட்ட இதில் ஒரு முயற்சி எடுத்து, இப்போ நீங்கள் வரும்போது பார்த்துருக்கீங்க கிராம சேவையல், அவர் தான் எங்கள் கிராம சேவையல்.
ஓ ஓ
அவருடைய ஊன்றுகோலுக்கும் அவருடைய செயல்பாட்டுக்கும் இணங்கி நான் இந்த ஆலயத்தை செஞ்சு முடிக்கணுங்கிறதுக்காண்டி மக்களுடைய எங்களுடைய கிராம மக்களுடைய அன்பு ஆதரவையும் பெற்றுக்கொண்டு இந்த ஆலயத்தை செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி என்னுடைய முழு மூச்சையும் நான் கொடுத்து இப்போ செஞ்சு கொண்டிருக்கேன்.
ம்
இன்றைக்கு வேலி அடைக்கிறது தான் முழு முயற்சி எடுத்தது. இன்றைக்கு நீங்கள் அங்கே வர்றீங்கன்னு சொன்னோன்னு நாங்கள் விட்டுட்டு அங்கே வந்துட்டேன்.
விட்டுட்டு அன்னைக்கு.
பின்னர் போல 4 மணிக்கு வெயில் தாண்டு இருந்தேன். கொஞ்சம் சரியான வெயிலாகவும் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ ஒரு 4 மணிக்கு பிறகு இருக்கா அதை நாங்கள் அடைக்கிறதுக்கான முயற்சி எடுத்தோம்.
ஓ ஓ
இப்போ இன்றைக்கு
ஸ்டாப் ஸ்டாப். ஓகே.